Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நல்லா ஆக்ட் பண்ணிருக்காரு, சூப்பரா இருக்காரு. I love you Ajith.
படம் வேற லெவல் ப்ரோ. அடுத்த இப்போ 25 வருஷத்துக்கு இதான் படம்.
நான் தளபதி ஃபேன் பார்த்துட்டு நான் அஜித் பார்த்தா அப்படியே மெஸ்மரைஸ் ஆயிட்டேன். அஜித்னா அஜித் தான்.
ஐயோ செம்ம மாஸ்ங்க, சூப்பராக 200% அவங்க ஃபேன்ஸுக்குன்னு எடுத்த படம் செம்மையாக இருந்தது. எல்லாமே இருந்தது, அதை விட பயங்கரமாக இருக்குது. எல்லாமே சூப்பர். பாண்டி எல்லாமே நம்ம வந்து தலை ஃபேன்ஸாக இருக்கோம். ஸோ அவங்கள வந்து 90ஸ்ல பார்த்த மாதிரி பயங்கரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. மாஸ். Thank you.
Bro நல்லா இருந்துச்சு ப்ரோ. ப்ரோ நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபேன் ஃபிலிம் ப்ரோ, அவ்வளோதான் bro. It's full on full fan film தான். ஸோ அது ஒரு நல்ல ஃபேன் ஃபீஸ்டாக இருந்தது, அவ்வளோதான்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க. Jolly fun fun mass action, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
உங்கள் காம்போ எப்போ உண்மையாக சொல்கிறேன், ஏகே ஃபேன்ஸ் செம்ம ட்ரீட்டு.
தெரியல.
இது மாதிரி சான்ஸே இல்லை, கத்தலாம் முடியாது, கத்த முடியாது. எனர்ஜி இல்லாமல் தான் உட்காந்துருக்கணும். ஒவ்வொரு சீனும் அவ்வளோ மாசம் இருக்குது. எப்படி இருந்துச்சு படம்? தலை எப்படி இருந்தார்? எப்படி இருந்த தலை எப்படி இருந்தார்? செம்மையாக இருக்குது படம், வேற லெவலு உண்மையாகவே.
செம்மையா இருக்கு, மரண மாஸ்.
படம் எப்படி இருக்கு?
இவனை கேளுங்க சொல்லுவான்.
படம் எப்படி இருக்கு?
ஜாலியா இருக்கு.
படம் எப்படி ஆக்ட் பண்ணிருக்காப்ல?
நல்லா ஆக்ட் பண்ணிருக்காரு, சூப்பரா இருக்காரு. I love you Ajith.
Sir நீங்க சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர், செம்ம. கத்தி கத்தி தொண்டியா போயிடுச்சு.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
எனக்கு தெரியாதுண்ணா.
நான் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா படம் மாஸ் சூப்பர், செம்மையா இருக்கு.
படம் மாசா இருந்துச்சு.
எப்படி இருக்கு?
மாசா செம்மையா இருந்துச்சு.
செம்ம ஆக்டிங்,
செம்ம ஆக்டிங், பயங்கரமா.
சரி சரி,
சூப்பர். நல்லா தான் ப்ரோ இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கும்.
படம் வேற லெவல் ப்ரோ. அடுத்த இப்போ 25 வருஷத்துக்கு இதான் படம். இதுக்கு மேல
நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்குண்ணா. ஆதிக் செமையா பண்ணி, ஃபேன் பாய் செம்ம பக்காவா பண்ணிருக்காங்க.
செம செம தல, செம
சூப்பர் ப்ரோ, ஃபேன் பாய் சம்பவம் ப்ரோ, சூப்பரா இருக்கு படம். சூப்பர். உண்மையாலே சாரியான கடைசி வந்த ஒரு 10 வருஷத்துல இதான் சூப்பர் படம்.
எப்படி இருக்கு படம்?
இல்ல ப்ரோ, நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு எனக்கு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான்.
படத்துல என்ன மாதிரியான சம்பவங்கள் நாங்க எதிர்பார்க்கலாம்?
எல்லாமே ஃபுல் ஃபேன் பாய் தான் ப்ரோ. நல்லா இருந்துச்சு, பாருங்க எல்லாரும்.
எப்படி இருக்கு சார்?
நல்லா இருந்துச்சு சார். அஜித் ஃபேன்ஸ்க்கு நல்ல படம். ஆமாம், நல்லா கமர்ஷியலாக நல்லா இருக்கும்.
சூப்பர் படம். தலைவர் 100 ஆயுசு இருக்கணும்.
ஓ thank you. படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது.
அஜித்தோட ஆக்டிங் இந்த படத்துல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது?
சூப்பரா இருந்தது.
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண போன விஷயங்கள்?
நல்லா இருந்தது.
தலை படம் ப்ரோ, எல்லாமே இருக்கு. God bless you.
இந்த பிள்ளை பிள்ளை சாங் எப்படி இருந்தது?
பயங்கரமா இருக்கு ப்ரோ. படத்துல செம்ம ஹைலைட்டா இருக்கு படம்.
சார் படம் எப்படி?
வேற லெவல் ஜி, வேற லெவல். எல்லாம் அவருடைய மொத்த படத்தையும் தூக்கி இது பண்ணிட்டாங்க, மாஸ் பண்ணிட்டாங்க.
சூப்பரா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு, செம்ம என்டர்டெய்னிங்கா இருந்துச்சு, செம்மையா இருந்தது.
ஓவரால்
மாசா இருந்துச்சு.
இவங்க வந்து ஏகே ஃபேன். இவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து பாருங்க பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஏகே ஃபேன், அவங்க ஒய்ஃப் இவங்க. படம் சூப்பராக இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு படம். செம்ம அப்படியே ஃபேன் பாய் ஃபிலிம் ஒரு ஃபீல் வந்துச்சு. இப்போ விக்ரம் இந்த மாதிரிலாம் எப்படி இருக்கும், அப்படி செம்ம அப்படியே ஃபுல் மாஸ் இன்டர்நேஷ்னல் லெவல்ல இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
பயங்கரமா இருக்கு.
அதே காஸ்டியூம்ல வந்திருக்கீங்க.
ஆமா ப்ரோ, பயங்கரமா இருக்கு ப்ரோ படம்.
தலைக்காக படம் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனால் ரொம்ப ஆதி எனக்கு ரொம்ப thanks. ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காரு படம்.
உட்காந்து ரசிக்கிற மாதிரி
ஒரு ஃபேனாக என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. ஒரு ஃபேனாக எப்படி அவனை ரசிப்பணும், ஒரு நான் என்னால் கத்துறேன் கூட இல்லை, மனுஷனை உட்காந்து அப்படியே பார்த்து ரசிச்சிட்டே இருக்கணுன்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கு படம். ரொம்ப சூப்பராக இருக்கு படம். படத்தில் ஒன்று இருக்குது, இன்டர்வல் பிளாக்ல ஒன்று இருக்குது. ஆனால் ஸ்பாய்லர் பண்ண வேணாம். எது வந்தாலும் இன்னொரு வாட்டி போய் பாருங்க, சூப்பராக இருக்கும் படம். அவ்வளோ சூப்பராக இருக்கு.
ஒர்த்துனா ஹிட்டுனா கன்ஃபார்ம் ஹிட்டுனா படம். தலை நல்லா பண்ணிருக்காரு. விடாமுயற்சிக்கு அப்புறம் விடாமுயற்சி
சொல்லுங்களா, நான் பார்த்தது போல ஸ்கெட்சா போட்டு சம்பவம் 6 மணிக்கு மேல
பாட்டே சரி கொட்டான் தலை.
ஆதிக்குடைய ஃபேன் பாய் சம்பவமா இல்ல?
எனக்கு அஜித் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அவங்க அந்த இது நல்லா பண்ணியிருந்தாங்க. பழைய அஜித் பார்க்கும்போது அப்படியே பேக் டு ஃபார்ம்
பில்லா லெவல்லாம் இருந்தது,
வேகமாக இருந்துச்சு. நான் ஒரு தளபதி ஃபேன் பார்த்துட்டு நான் அஜித் பார்த்தா அப்படியே மெஸ்மரைஸ் ஆகிட்டேன்.
ரெஃபரன்ஸ் இருக்குன்னு அவங்க படத்துல நிறைய இடத்துல.
அஜித்னா அஜித் தான்.
யார் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணிருக்காங்க?
யார் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க?
ஏங்க நான் சூப்பர் ஸ்டார் ஃபேனுங்க. கார்த்திக் வந்திருந்தார் இப்போ படத்துக்கு. அடுத்த படம் தலைவருக்கு இதே மாதிரி எடுத்து விடணும். அவரு மாசு மாசு ஃபுல்லாக ரெஃபரன்ஸு. ஜிவி வந்து நாசம் பண்ணிட்டாரு. அனிருத்லாம் கம்பேக்கா எங்கேயோ போயிட்டார் இந்த படம். செம்ம. நான் சூப்பர் ஸ்டார் ஃபேன் தாங்க.
தெறிக்க விட்டுக்கிட்டே இருந்தார் தலை, தெறிக்க விட்டாரு.
என்ன மாதிரியான ரெஃபரன்ஸ்லாம் இருக்கு படத்துல?
ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எல்லா ரெஃபரன்ஸுமே இருக்கு.
தளபதியோட ரெஃபரன்ஸ் இருக்கு.
2-3 இருக்கு. செம்மையாக இருந்துச்சு.
தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்
சூப்பராக இருந்துச்சு. தேட்டரில் வந்து பார்க்குற படம் தான்.
எப்படி இருக்கு
ப்ரோ? படம் சூப்பராக இருக்கு bro. Full AK presence தான், AK presence directors touch தான் படம் ஃபுல்லாகவே. எல்லாமே நல்லா இருக்கு படத்தில். கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. சாங்ஸு, பழைய சாங்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே உட்காருக்கு. தலையோட ஃபுல் அவரோட ஜேர்னி மூவிஸ் எல்லாமே ட்ரெயிலர் பார்த்துருப்பேன். தீனா, அமர்கலம், ஆரம்பம் எல்லா சீன்ஸுமே படத்தில் வச்சிருக்காங்க. எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்தில். அது ஃபுல்லாகவே டேரக்டர்ஸ் டச் தான் ப்ரோ. அது
அர்ஜுன் தாஸோட ரோல்.
அர்ஜுன் தாஸ் வந்து லைக் என்ன சொல்கிறது, ஏகே அர்ஜுன் தாஸ் ரோல் வந்து என்ன வில்லனாக இருந்தாலும் அவரு கொடுத்த ரோல் பக்காவாக பண்ணிட்டார் ப்ரோ. அவர் பிரசன்ஸும் பயங்கரமாக இருக்குது படத்தில்.
தளபதியோட ரெஃபரன்ஸ்
இதுதான் தப்பு பண்ணுறாங்க, இந்த ஸ்பாயிலர் சொல்லி சொல்லி விட்டுறாங்க ரிவ்யூஸ் கேட்கும்போது. எதுக்காக சொல்கிறேன், ஸ்டார்டிங்லேருந்து படம் முடி பிடிஎஸ் வரைக்குமே அந்த ஹைப் இருக்குது. ஃபுல்லாகவே தலை அஜித்தே கத்தின்னு தான் இருக்காங்க. கிளாப்ஸ் வரைக்கும் இருக்குது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.